ரெண்டு பேருக்கு டீ பாக்குறதா என்ன வேலையா? கடைக்கு போயிட்டு வாங்க. இந்தாங்க பை லிஸ்ட்.
உங்க அம்மாக்கு எப்ப பார்த்தாலும் வேலையே இல்ல, டிவி பாக்குற நம்மளே கடைக்கு அனுப்புது பாரு. ஏ மோனிகா, அங்க பாருமா, பொதார்ல ஏதோ ஆடிட்டு இருக்கு.
ஆமாப்பா, இருங்க, கலை தூக்கி அடிப்போம்.
ஆஹா, அடி அடி. ஐயோ மோனிகா, என்னமோ ஆச்சு போல இருக்கு. பாப்பா என்னன்னு பாப்போம். மோனிகா இங்க பாருமா, பூனைமா, பாவம் அதுக்கு அடிபட்டுச்சுமா.
ஐயோ பூனை, உனக்கு வலிக்குதா?
சரி பூனை, நீ பயப்படாத, எங்க வீட்டுக்கு வரியா? ஆ, நான் கூட்டிட்டு போறேன்.
அப்பா, ஆனா அம்மாக்கு தான் பூனைனாலே பிடிக்காதே.
ஐயோ, அத நான் யோசிக்கவே இல்லையே, இப்ப என்ன பண்றது? சரி பூனை, எங்க வீட்டுக்கு வந்தா நீ அமைதியா பொம்மை மாதிரி இருக்கணும், சரியா?
அப்படி நீ சத்தம் போட்டனா உன்னை மட்டும் இல்ல, உன் கூட சேர்த்து எங்களையும் துரத்திடுவாங்க வீட்டை விட்டு.
சரி வா போலாம். ரொம்ப அமைதியா இருக்குல்லம்மா.
ஆமா.
என்ன இப்பதான் மார்க்கெட் போனீங்க, அதுக்குள்ள வந்துட்டு இருக்கீங்க?
ஆ, சீக்கிரம் வேலை முடிஞ்சது வந்துட்டோம்.
ஆமா, அது என்ன உங்க கையில?
அம்மா, இது பூனை பொம்மை, மார்க்கெட்ல எனக்கு கிடைச்சது.
சரி சரி வச்சுக்கோங்க. யார் இது? யார் இது? யாரோ இப்ப பேசுனாங்களே, எனக்கு கேட்டுச்சு.
அம்மா, நான் தாம்மா பேசினேன், எனக்கு ரொம்ப பசிக்குது, சீக்கிரம் சாப்பாடு தாங்க.
ஆ சரி சரி, நான் போய் செஞ்சு எடுத்துட்டு வரேன்.
ஏ பூனை, நான் உன்னை என்ன சொன்னேன்? அம்மா முன்னாடி நீ சத்தம் போட்டேன்னா உன்னை தூக்கி வெளியே போட்டுருவாங்கன்னு சொன்னல. இனிமேட்டு அம்மா முன்னாடி அமைதியா இரு. சரி சரி, நான் எதுவும் பேசாம அமைதியா இருக்கிறேன், எனக்கு ரொம்ப பசிக்குது.
இந்தாங்க பீஸா சாப்பிடுங்க.
இந்தா பீஸா சாப்பிடு.
அம்மா, இன்னும் ஒரு பீட்சா எடுத்துட்டு வாங்கம்மா.
ஏய், இப்பதானே கொடுத்த, அதுக்குள்ள நான் சாப்பிட்டுட்டேன்.
அம்மா, நான் தான் சொன்னல எனக்கு ரொம்ப பசிக்குதுன்னுட்டு.
சரி சரி எடுத்துட்டு வரேன். இந்தா சாப்பிடு. என்னது சத்தம்? ரெண்டு பேரும் சேர்ந்து உண்மையான பூனை கொண்டு வந்துட்டு பொம்மை நான் சொல்றீங்க உங்களை.